அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கழகத்திற்கு தலைமையேற்று வழிநடத்த வேண்டும் என்று அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து எல்லோரும் ஒற்றுமையோடு செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நிர்வாகிகளும் தொண்டர்களும் வலியுறுத்தியுள்ளனர். புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் மலரச் செய்ய உறுதியேற்றுள்ள அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா இந்த உன்னத நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் கழகம் அமோக வெற்றி பெற்ற புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சி மீண்டும் மலர வேண்டுமானால் அஇஅதிமுகவுக்கு புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையேற்று வழிநடத்த வேண்டும் என கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவரும் வேண்டுகோள் விடுத்து வருகிறார்கள். விரைவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா தற்போது கழக தொண்டர்களை சந்தித்து வருகிறார். சின்னம்மாவை சந்திக்க வரும் கழக தொண்டர்கள், நிர்வாகிகளும் இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்திய வண்ணம் இருக்கிறார்கள்.
ஒன்று சேர்ந்தா வந்து ஈஸியாக டிஎம்கே அடிக்கலாம். அதுக்கு ஒரே தலைவி வந்து தியாக தலைவி சின்னம்மானால தான் முடியும். அதனால சின்னம்மாவை தேடி நாங்கள் பேர் வந்திருக்கோம். எங்களை பூரா இணைச்சு சின்னம்மாவோட நாங்கள் கடைசி வரையும் பயணம் பண்ணுவோம்னு உறுதியளிக்கிறேன்.
தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் தலைமையேற்று தமிழகத்தை வழிநடத்தினால்தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தமிழகம் முழுவதும் இருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு புரட்சித் தலைவர் காலத்திலேயே புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு துணையாக இருந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தவர். அது மட்டுமல்ல, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்க மருத்துவமனையில் இருந்தபோது முதன் முதலாக புரட்சித் தலைவி அம்மா அவர்களை தமிழகம் முழுவதும் முதன் முதலாக சுற்றுப்பயணம் அழைத்து சென்றவர் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள். அவர்கள் தலைமையேற்றால்தான் இந்த இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்த முடியும். இன்றைக்கு தினம் தினம் நூற்றுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலிகொள்கின்ற திமுக ஆட்சியை விரட்டுவதற்கு அம்மாவோடு இருந்து அரசியல் செய்த அந்த சின்னம்மாவால் மட்டும்தான் இந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும் என்கின்ற நோக்கத்தோடு இன்றைக்கு தினம் தினம் அம்மாவின் அழைப்பு ஏற்று ஒவ்வொரு முறை அம்மா அழைக்கின்ற போதும் தமிழகம் முழுவதும் இருந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பிரிந்திருக்கின்ற தொண்டர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு அம்மாவை காண வந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அம்மாவினுடைய நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய இலக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த இலக்கை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போன்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எப்படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்தியாவிலே மூன்றாவது இயக்கமாக மாற்றி காட்டினார்களோ அதே போன்று தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் தலைமையிலே வெற்றி பெற்று தமிழகத்தை காப்பாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு இங்கே அனைவரும் ஒன்று திரண்டு வந்திருக்கிறோம்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் சாயலில் மாண்புமிகு சின்னம்மா அவர்களை நாங்கள் பார்க்குறோம். சின்னம்மா அவர்கள் நீடூடி வாழணுன்றதுக்காக திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலேருந்து பூஜை பண்ணி எங்கள் அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே சமயத்தில் சின்னம்மா மீண்டும் வரணும், சின்னம்மா அம்மா அம்மாவுடைய ஆட்சியை வந்து சின்னம்மா கொடுக்கணும், சின்னம்மா வரணுன்றதுக்காக நான் தொண்டர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சின்னம்மா எப்போவுமே நீடூடி தீர்க்காயுசோடு இருக்கணுன்றதுக்காக அடிக்கடி கோயிலில் பூஜை பண்ணுவோம். இந்த வாட்டி சின்னம்மாவுக்கு பிரசாதம் கொடுக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் சின்னம்மாவுக்கு பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
திரியம்பகம் கஜாமகே சுகந்தியும் புஷ்டிவர்தனம் ஊர்வார் முகவந்தனாம் மிர்ச்சோ மிர்ச்சோ மகாமிருதாய என்று சொல்லக்கூடிய பரமேஸ்வரன் அருளும் பார்வதி அருளால இந்த அம்மா இந்த ஆட்சி சீக்கிரம் வந்து எல்லோரையும் பெரிய அம்மா மாரி இந்த அம்மாவும் வந்து எல்லாரையும் நல்லா நல்முறையை காப்பாற்றுவாங்க. அவருடைய அனுகிரகம் பெறதான் இந்த உத்ராட்சம் இன்றைய நன்னாளில் பிரதோஷ நன்னாளில் இந்த உத்ராட்சத்தை அவங்களுக்கு அளித்து இந்த ஆட்சியை வந்து அமரும் வேண்டிக் கொண்டு ஸ்ரீ பரமேஸ்வரன் பார்வையை வேண்டிக் கொள்கிறேன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, தீமையும் பாபமும் சிதைந்து தெய்வமே, ஜென்மமும் மரணம் இன்றி தெரியும் என்று சொல்லப்பட ஆயுஷ் ஆரோக்கிய தடகாத்திரன் இருப்பான் என்று பிரார்த்தனை பண்ணி இந்த அம்மாவுக்கு பிரசாதம் கொடுக்க போறோம்.
இந்த இயக்கத்துக்கு தலைமையேற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாரும் திண்டுக்கல் தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு நத்தத்திலிருந்து வந்திருக்கிறோம். அம்மா அவர்களை சந்தித்து ஆசி பெற்றி அவர்களுடைய இந்த அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமையேற்று நடத்த வேண்டும் என்று அம்மாவிடம் பணிவிடத்தில் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறோம்.
தியாக தலைவி சின்னம்மாவை நோக்கி வந்துள்ளோம். தாய் எங்களை இந்த கட்சியும் எங்களையும் காத்து வழிநடத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் வீட்டையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான தொண்டர்களையும் நிச்சயம் காப்பாற்றுவார், காப்பாற்றுவார், காப்பாற்றுவார்.
எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எந்த விஷயம்னு எவ்வளவுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, அவங்களுடைய டேலண்ட்டு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய நாங்கள் எல்லாருமே பெண்களானவங்க நாங்கள் இம்ப்ரெஷனாக எடுத்துக்கிருவோம் கண்டிப்பாக, அது நிச்சயமாக எடுப்போம். அவங்க திருப்பி ஒரு அம்மாவா பார்க்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. அதுக்கான முயற்சிகளுக்கு எத்தனை இருந்தாலும் அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். பெண்களாகிய நாங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு உறுதுணையாக இருப்போம்.
சின்னம்மா கூட இணைஞ்சு மீண்டும் அதிமுகவோட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து மீண்டும் ஆட்சி அமைக்க நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம், பாடுபடுவோம்.
ஈரோடு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேங்க. நான் இதுக்கு முன்னாடி டிஎம்கால தான் இருந்தேன். எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல. இப்போ அம்மா வந்ததையும் அம்மா கட்சியில் இறங்கலான்னு இணைஞ்சிட்டேங்க. அம்மா இல்லைன்னா சும்மா யாருமே இல்லை, அம்மா தான் முக்கியம். நன்றி.